இன்றைய தினம் ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை குறித்து நாம் தியானிப்போம். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு என்கிற வசனத்தில் ஆவியாய் இருக்கிற கர்த்தர் எங்கே இருக்கிறார், அங்கே எவைகளிலிருந்து நம்மை விடுவிக்கிறார் என்பதை குறித்து நாம் தியானிப்போம். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் இரண்டு பேராவது மூன்று பேராவது இயேசுவின் நாமத்தினால் கூடும்போது அங்கே அவர்கள் நடுவிலே கர்த்தர் இருக்கிறேன் என்று கூறுகிறார். இன்று அநேகர் கூட்டம் கூடுகிறார்கள், ஆனால் ஊழியக்காரர்களின் நாமத்தினால் கூடுகிறார்கள். பெரிய பேனர், பெரிய போட்டோ, சிறிய வசனம். கூட்டத்திற்கு செல்லும் போது எந்த ஊழியக்காரர் வருகிறார் என்று கேட்டுதான் செல்கிறோம். ஆவியானவர் அங்கே இருக்கிறாரா என்று கேட்பதில்லை. ஆதலால் கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் எங்கே கூடினாலும் மனிதர்களின் நாமத்தினாலோ புற தெய்வங்களின் நாமத்தினாலோ கூடாமல் இயேசுவின் நாமத்தினாலே கூட வேண்டும். இரண்டாவது, ஒரு மனதோடு கூட வேண்டும். ஒருவருக்கொருவர் போட்டி, பொறாமை, எரிச்சலோடு கூடக்கூடாது. வீட்டிலும் சபையிலும் வேலை ஸ்தலத்திலும் இந்த ஒருமனம் பறிப்போவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. ஆதலால் கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒருவரோடு ஒருவர் சமாதானத்தோடு கூடி ஜெபியுங்கள். மூன்றாவதாக இரண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தின்படி நம்மில் அநேகருக்கு இரண்டு முகங்கள் உண்டு. முக்காடிட்டு முகத்தை மறைப்பது போல் நம் இன்னொரு முகத்தை நாம் மறைத்து வாழ்கின்றோம். நாம் மனம் திரும்பும் போது அந்த முக்காடு நம்மை விட்டு எடுபட்டு போம். ஆதலால் கர்த்தருக்கு பிரியமானவர்களே, பாவ சுபாவங்களோடு கூடாதீர்கள், மனம் திரும்பியவர்களாய் கூடுங்கள். அப்பொழுது ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தின்படி பாவ சரீரத்தின் சாயல் நீங்கி ஆவியானவரின் சாயலாக மறுரூபம் அடைவோம். ஆம், கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆவியானவர் வேறு எங்கேயும் இல்லை. நாம் இயேசுவின் நாமத்தினால் ஒரு மனதோடு கூடி மனம் திரும்பும் போது கர்த்தராகிய ஆவியானவர் தன்னுடைய சாயலாக நம்மை மாற்றி நம்மோடு கூட இருக்கிறார். ஆவியானவர் நம் நடுவில் இருப்பதற்கு அடையாளமாக நாம் அந்நிய பாஷை பேசுகிறோம். அதன் பிறகு ஆவியானவர் நமக்கு தரும் விடுதலையை குறித்து நாம் பார்ப்போமானால் அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தின்படி பயத்தில் இருந்து நம்மை கர்த்தர் விடுவிக்கிறார். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் பதினான்கு முதல் நாற்பதாம் வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது நாம் விடுதலையோடு சுவிசேஷம் அறிவிக்க சுவிசேஷ கட்டிலிருந்து கர்த்தர் நம்மை விடுவிக்கிறார். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தின்படி பாவத்திலிருந்து கர்த்தர் நம்மை விடுவிக்கிறார். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனத்தின்படி சுயநலத்திலிருந்து கர்த்தர் நம்மை விடுவிக்கிறார். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்தின்படி துக்கத்திலிருந்து கர்த்தர் நம்மை விடுவிக்கிறார். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்தின்படி அழிந்து போகின்ற ஆத்துமாக்களுக்கு ரட்சிப்பை தந்து கர்த்தர் விடுவிக்கிறார். ஆம், கர்த்தருக்கு பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்ற நாம் ஒவ்வொருவரும் தைரியமாய் சுவிசேஷம் அறிவித்து பாவத்திலிருந்து ஜனங்களை விடுதலையாக்கி ரட்சிப்பின் விடுதலையை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை விட்டு நீங்காமல் இருப்பார். அப்பொழுது அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனமும் நாற்பத்தி ஐந்தாம் வசனத்தின்படியும் ஏழை பணக்காரன் என்கிற பாகுபாடு இல்லாமல் விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்து சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவிக்கும் காலம் வரும். எல்லா குடும்பங்களிலும் சமாதானமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். ஆமேன், அல்லேலூயா.